வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். வாழ்வளி.
நம்ம இந்த வாரத்தில் தேவன் நம்ம கொடுத்துருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பார்க்கலாம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் யாரும் நம்ம இந்த உற்பத்தி பண்ணுகிற மிஷின்களையோ அல்லது சில பொருட்களையோ நம்ம அதை ஆண்டவரை ஆராதிப்பது என்பது ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை ஒவ்வொரு நாளும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது என்பதை நம்ம விசுவாசித்து நம்ம செய்கின்ற ஒரு செயலாக. நம்ம இந்த வாரத்தில் தேவன் நம்ம கொடுத்துருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பார்க்கலாம். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் அவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், அவர் நமக்கு ஐஸ்வர்யத்தை அல்லது விளைச்சலை அல்லது பெருக செய்கின்ற ஒரு பலனை தருகிற நமக்கு தேவனாக இருக்கிறார். அவர் ஐஸ்வர்யத்தை தருகிறார் என்பது முக்கியம் இல்லை, அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான அந்த பலனை, அந்த பவர், எபிலிட்டி, அதை தேவன் நமக்கு அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. அதனால தான் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் யாரும் நம்ம இந்த உற்பத்தி பண்ணுகிற மிஷின்களையோ அல்லது சில பொருட்களையோ நம்ம அதை வைத்து நம்ம பூஜை செய்யாமல் நம்ம கர்த்தரிடத்திலிருந்து தான் வருகிறது என்ற பலனை என்ன சொல்லி நம்ம கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். தேவன் தருகின்ற அந்த பலத்துக்காக ஆண்டவரிடத்தில் எப்பொழுது நம்ம நன்றி சொல்லுவோம். ஏன்னா குதிரை யுத்த நாளத்துக்கு ஆயத்தமாக வருகிறது, நல்ல ஜெயமோ கர்த்தரால் வருகிறது என்று சொல்லுகிறது. ஒரு பாடல் கூட பாடி நம்ம இந்த நேரத்தில் தேவனை துதிப்போம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார்.
வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியா உயர்த்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியா உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீ வாழ்க இயேசுவே, உண்மை உள்ளவர், என்றுமே நீ நல்லவர், உண்மை உள்ளவர், நன்மையில் அளிப்பவர், என்னை காப்பவர், உறங்குவதில்லையே. என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
ஆமென். நமக்கு அவர் வாழ்வளிக்கிற ராஜாவாய் இருக்கிறார் அந்த தேவன். இந்த மாதத்திலும் கூட உங்களை பெருக செய்வதற்கு He will give the power. அவர் உங்களுக்கு பலனை, ஸ்ட்ரென்த்தை தருகிறார், எபிலிட்டியை தருகிறார், திறனை உங்களுக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு இருக்கிற சின்ன கொஞ்சம் அந்த திறனாக இருந்தாலும் சரி, அதை வைத்து நீங்கள் துவங்குங்கள். ஏனென்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு திரளான ஒரு பெருக்கத்தை தரும். It will produce. இந்த மாதம் ப்ரொடியூஸ் ஆகிற மாதமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை எந்நாளும் துதிங்க. மீண்டும் ஒவ்வொரு போதும் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப்பில் 7 மணி அளவில் இந்த துதி ஆராதனையை பதிவு செய்கிறோம். தொடர்ந்து அதை இன்னும் வரும் நாட்களிலே அதை நேரடியாக எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கும் வண்ணமாக தேவன் அனைத்திற்கும் அதுக்கான சூழலையும் தேவன் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொள்ளுங்கள், நினைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஆராதனையை நீங்கள் யூடியூப்பில் பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.